மாமா கருவேப்பிலை ரகம் இருக்குதா மாமா?
ரகம் இருக்குது jancy, நிறைய ரகங்கள் இருக்குது.
ம்.
அப்பா வந்து ரெண்டாவது டைம் போய் வாங்கிட்டு வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, பழம் வாங்கிட்டு வந்ததுன்னு சொன்னேன்ல.
ஆமாம்.
இவர் நாளாகி போய் போனார். போனதால் என்னாச்சுனாக்கா பழம்லாம் காலி ஆயிடுச்சு. அவங்க வந்து கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, 4 பேர்த்திட்ட காசு கொடுத்து நீங்கள் போய் பறிச்சுட்டு வாங்கன்னும் போது 4 பேரும் போய் ஆளுக்கு ஒரு ரகம் பழம் பறிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்.
அதனால் அப்பா தோட்டம் வந்து என்னாச்சுன்னா வேறு வேறு ரகம் இருக்குது. இந்த பார், இது ஒரு ரகம், இது வியாபாரத்துக்கு ஆகாது.
ம்.
இந்த பார், இது ஒரு ரகம், இப்போவே பூ பூத்துட்டு இது பாரு. இது இப்படி இந்த வட்டத்துலேயே பூ பூத்து இது பண்ணாது, தோட்டத்துலேயே இருந்தால் கூட பூ பூத்து காய பழம் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதுவுமே ஆகாது. இது வந்து செங்காம்பு, இதுதான், இது மட்டும்தான் வியாபாரத்துக்கு ஆகும். ஏன் இது மட்டும் வியாபாரத்துக்கு ஆகுதுன்னு நம்ம சொல்கிறோம்னா, நம்ம கருவேப்பிலையை அறுத்து தண்ணி ஊற்றி வச்சோம்னா 3 நாளைக்கு 4 நாளைக்கு வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம அறுத்து தண்ணி ஊற்றுறது வந்து எதுக்காகன்னா எடை அதிகமாக சேர்ந்து வருன்றதுக்காக இல்லை. நம்ம வந்து ஏற்கனவே எங்கள் தோட்டத்தில் அறுத்த உடனே தான் எடை போடுவோம். எடையை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் தண்ணியை ஊற்றுவோம். தண்ணி ஊற்றாமல் ஒரு வேளை நம்ம கட்டி அனுப்புனோம்னா 2 மணி நேரத்தில் கருவேப்பிலை வந்து வெந்துடும். வெந்து அது ரொம்ப அழுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் வந்து வியாபாரிங்க கொண்டு போய் அதை வச்சு விற்க முடியாது. அவங்க வந்து கொண்டு போய் விற்கணும்னா நம்ம தண்ணி பிடிக்கணும். அதுவும் ஒரு சில வியாபாரம்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய தண்ணி பிடிக்க சொல்லுவாங்க. அப்படி தண்ணி ஊற்றாத நம்ம அனுப்பிட்டோம்னா அவங்க வியாபாரி எதுவுமே பண்ண முடியாது கருவேப்பிலை. அந்த மாதிரி தாங்கக்கூடியது வந்து இந்த செங்காம்பு மட்டும்தான். அதனால தான் நம்ம செங்காம்பு வந்து தேர்ந்தெடுக்குது. இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், எதை பண்ணாலுமே தாழ அப்படி கொட்டிக்கும். இது அப்படியே ஒரு 4-5 நாள் வச்சிருந்தாலும் கடைக்காரங்களால் விற்க முடியும். அப்போ நம்ம வந்து எப்போ கன்று வாங்கினாலும் சரி, விதை வாங்கினாலும் சரி, செங்காம்பு தானே அது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி தான் வாங்கணும். அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கணும். ஆனால் பெரும்பாலும் வந்து தேரம்பாளையத்தில் வந்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக வந்துட்டு செங்காம்பு தான் போடுவாங்க. அவங்க அது போல் கலப்பெல்லாம் போட மாட்டாங்க. ஒரு வேளை நீங்கள் அதை உங்கள் டவுட்டுக்கு கேட்டுக்கணும், கேட்டுக்கிட்டால் நல்லது.
கருவேப்பிலாம் எந்த மாதிரி மண்ணுக்கு மாமா நல்லா வளரும்?
jancy, கருவேப்பிலை வந்து பெரும்பாலும் எல்லா மண்ணுக்குமே வரும். இந்த கழிவா மண் மட்டும் வராது. ஏன்னா தண்ணி தேங்கக்கூடிய மண்ணில் வந்து வராது. இந்த சரள மண், இந்த செம்மண், இதை போல் மண்ணெல்லாம் வரும். நம்மளுக்கு வந்து செம்மண் தான், செம்மண்ணுலாம் வரும். ரெண்டாவது கருவேப்பிலை வந்து தனியாக தான் வரும். நம்ம வந்து ஒரு மரத்துக்கே ஊடு பயிரெல்லாம் வைக்க முடியாது. இப்போ தென்னை மரத்து கேப்பில் வச்சிடுறோம், இல்லை மகக்கனிலாம் நடுறாங்க இப்போ நிறையா பேர், அவங்களாம் வந்து நடுவில் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்கனாக்கா அது வராது. இது தனியாக தான் வரும். சரி, இதுதான் வேறு கூட ஊடு பயிராக வரல, நம்ம இதை நட்டுட்டு இது சென்டரில் ஊடு பயிர் வேறு வைக்கலான்னு வச்சாக்க அதுவும் வராது. கருவேப்பிலை பொறுத்தவரையிலையும் தனியாக தான் வளரும். அது வந்து ரொம்ப சுத்தமான ஒரு தாவரம் அது. அதனால் வந்து அது தனியாக தான் வளரும். அதனால் வந்து மரத்தில் ஊடு பயிரெல்லாம் யாரும் வைக்கக்கூடாது. அது வந்து வச்சாக்கா அது நல்லா இருக்காது. மண் வந்து எல்லா மண்ணிலுமே வைக்கலாம். ஊற்று எடுக்கிற மண், அதாவது நிறைய மழை பெஞ்சுதுன்னா ஊற்று எடுக்குது இல்லையா, அந்த மாதிரி மண், தண்ணி நிறைய தேங்கி நிற்கிற மண், இந்த மாதிரி மண்கள்லாம் வந்து நம்ம நட முடியாது. நட்டோம்னா என்ன ஆகும்னாக்கா கட்டை அழுவிடும். அதனால் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து தவிர்த்துடணும். ரெண்டாவது சான்ஸு, இந்த கருவேப்பிலை நடுறதுல வந்து ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஏகப்பட்ட செலவு இருக்குது.
ஏகப்பட்ட காலம் நம்ம வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட்டுலாம் உடனேலாம் வராது. ஏறத்தாழ வந்து ஒரு வருஷம், மண்ணை பொறுத்து 1.5 வருஷம் கூட ஆகும் நம்ம ஃபஸ்ட்டு டைமு கட் பண்ணுறதுக்கு. அதை வரலையும் ஆகக்கூடிய செலவு, அதுக்கப்புறம் இருக்கிற பிரச்சனைகள், ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விலையும் எவ்வளோ விலையெல்லாம் போகும், இது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். நிறையா இருக்குது அது விஷயம். இது வந்து மற்ற பயிர் மாதிரி இல்லை. இப்போ சோளம் நட்டோம், ஒரு நிலக்கடலை போட்டோம், ஒரு மரவள்ளி கிழங்கு போட்டோம், அதை ஒரு வருஷத்தில் பிடுங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த பயிர் இல்லை. இது வந்துட்டு வந்து ஒரு 35 வருஷம் இல்லை 40 வருஷம் வந்து நம்மளுக்கு இருக்கும். நல்லா பார்க்குறவங்களாம் வந்து 60 வருஷம் இருக்குதா சொல்கிறாங்க. மேட்டுப்பாளையம் சைட்லாம் வந்துட்டு கேட்டோம்னா நாங்கள் 60 வருஷம் வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாமே இருக்கிறாங்க. அது அவங்க இது. ஆனால் வந்து மேக்ஸிமம் நமக்கு வந்து 35 40 கன்ஃபார்மாக இருக்கும். அவ்வளோ நாள் உள்ள ஒரு பயிர் வந்து அவசரப்பட்டு வச்சுட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. நான் மொத்த வியாபாரத்தையும் சொல்லிடுறேன், விருப்பப்பட்டால் செய்யலாம். இதெல்லாம் நம்ம தாங்கிக்கலாம், நம்மளால் முடியும் அப்படின்றவங்க வேணால் செய்யலாமே தவிர எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் முடிவு பண்ணணும் ஜென்ஸு.